Diya, என்ன எங்கே போன? ம், எங்கே போன? எங்கே போய் அடிக்கிட்டு வந்த? அது என்ன காலில் என்ன வச்சுருக்க? பூரா சகதி மிதிச்சிட்டு வந்திருக்க, கால் ஃபுல்லாக சகதி. சரி, இங்கே பாரு, நீ பாரு, என்ன பண்ணியிருக்க? நீ மூஞ்ச காட்டு, என்ன பண்ணி வச்சுருக்க? இவ்வளோ பெருசாக வீங்க வச்சுருக்க மூஞ்ச. கொலையை கொட்டிருச்சா என்ன பண்ணிருச்சு? ம், குச்சி கிச்சி குத்திருச்சா? சோறு டைம் ஆயிடுச்சுன்னா என்ன உனக்கு? ஆ, வலிக்குதா உனக்கு? வலிக்குதா? ம், வாயத்தர, வாயத்தர, வாயத்தர. வாயில் என்னது ஏதோ வச்சுருக்கா? ஒரே சளியாக வச்சுருக்கா, என்னது? ம், பேட் பாய் ஆரியா, தியா கூட சேராத, நீ போ. சேராத, நீ போ, தனியாக போ, தனியாக போ, தனியாக போ. தியா, இப்போல்லாம் வெளியே ஓடணும், உன்னை கட்டி தான் வைக்கணும். இங்கே வா, இங்கே வா, உட்காரு, உட்காரு, பேசாமல் படுத்துங்க. இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் ஊசி தான் போடணும். உட்காரு, ஊசி போட்டுருமா? ம், ஈவினிங் டாக்டர் வந்தோடனே போய் இன்ஜெக்ஷன் தான் போடணும் உனக்கு. என்ன பண்ணி வச்சுருக்க? வலிக்குதா? ம், வலிக்குதா? ம், வலிக்குதா இல்லையா? இதெல்லாம் உனக்கு தேவையா கோபி? ம், போ போ போ, போய் படு, போ போ. ஏய், நல்லா இவ்வளோ நேரம் நல்லா வெளியே சுற்று, ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தோடனே பாத்ரூம் போனேன். இங்கே வா, எங்கே போகிற? இங்கே வா, இங்கே வா, எங்கே போகிற? அவன்கிட்ட போய் உட்காராத, அவனை கடிச்சு அவனுக்கும் பெருசாக ஏதோ வர வச்சிடாத. நீ வாயை நக்காத, போ.
ஏய் ஆரியா, நோ, பேசாம இரு ஆரியா. இந்தியா கட்டி தான் போடணும், சரியா? ம், பயந்துருக்கியா? உடம்பு நடுங்குதா? யாரும் கடிச்சிட்டாங்களா உன்னைய? ம், யாரும் கடிச்சிட்டாங்களா? ம், யாரும் கடிக்கல. நீ போய் எதையும் கடிச்சிட்டியா? குளவி எதுவும் கடிச்சிட்டியா? ம், குளவி எதுவும் கொட்டிருச்சா உன்னைய? ம், இவ்வளோ பெருசாக வீங்க வச்சிருக்கியே. ம், இவ்வளோ பெருசாக வீங்க வச்சிருக்கா. வலிக்குதா? ம், வலிக்குதா? டச் பண்ணால் வலிக்கல. ம், ஆரியா பாரு, வீட்டுக்குள்ளேயே இருக்கான் பாரு. ம், உனக்கு எதுக்கு நீ வெளியே வெளியே ஓடி போகிற? ம், உனக்கு எல்லா ஊரும் தெரியுமா? உனக்கு எல்லா வீடும் தெரியுமா? ம், உட்கார். சிரோன். ஆரியா, நீ உட்கார். ஆரியா, எந்திரிச்சு வராத, உட்கார். தியா உட்கார். ஆரியா, உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா? உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா? சொல்லு, இப்பயே சொல்லு. உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா? தொடாத, தொடாத, தொடாத. நோ.